ஹாய் ஹலோ வணக்கம். Thendral Mella Pesu serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம இளமதி இருந்துட்டு கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போயிட்டு தன்னோட குடும்பமும் தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், அதே போல் தன்னோட கடனை வந்து சீக்கிரமாக அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கலா கலா யாருன்னா இந்த ஊரிலேயே பெரிய தலைக்கட்டு. இந்த கோவில் திருவிழால ஒரு போட்டி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நம்ம கலா. அந்த போட்டியில நம்ம பையன் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. பையன் பேர் என்னன்னா பரமன். பரமன் தான் இந்த கதையோட ஹீரோ. பரமன் இருந்துட்டு ரொம்ப கோவக்காரு, அதே போல ரொம்ப நல்லவரும். ரொம்ப ஏழையா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நல்ல உதவியை செய்வார். அதுக்கப்புறம் என்ன, நம்ம கலா இருந்துட்டு போட்டிக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. நம்ம இளமதியோட அப்பா இருந்துட்டு இந்த போட்டியில கலந்து கலந்துக்க இருக்காங்க. ஆனா அந்த நேரம் பார்த்து நம்ம இளமதியோட அப்பாவுக்கு வந்து உடம்பு முடியாம போயிடுது. ஆஹ் இந்த போட்டியில ஜெயிச்சா நம்ம கடனை அடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இளமதி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு இந்த போட்டியில நம்மளே கலந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போனதோட பரமன் இருந்துட்டு நீ எதுக்காக இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம இளமதி இருந்துட்டு நான் இந்த போட்டியில கலந்துட்டு ஜெயிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உன்னால முடிஞ்சா ஜெயிச்சு பாரு அப்படின்ற மாதிரி நம்ம பரமன் சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம கலா இருந்துட்டு கண்டிப்பா நீங்க எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே மோட்டிவேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த போட்டியும் தொடங்குது. தொடக்கத்துல இந்த நம்ம இளமதியோட வண்டி வந்து ஒரு குழியில மாட்டிக்குது. மாட்டிக்கிட்ட உடனேயே நம்ம பரமன் இருந்துட்டு அந்த குழியில இருந்து வண்டியை எடுத்து விடுறாரு. போட்டினா ஒரு நியாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து நம்ம இளமதியோட வண்டியை த தள்ளி விடுறாரு. தள்ளி விட்டுட்டு அவரும் அவரோட வண்டியில போய் ஏறிக்கிட்டு போறாரு. போன உடனே நம்ம இளமதிக்கு லேசா ஒரு மனசுல ஒரு பக்கம் பரமன் மேல ஒரு மதிப்பு வருது. நம்ம இளமதி இருந்துட்டு போட்டியை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இளமதி தான் ஜெயிக்கிறாங்க. நான் சொன்ன வார்த்தையில ஜெயிச்சு காட்டுட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்து பா கேட்கவும் நம்ம பரமனுக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுது. ஆஹ் நம்ம போயும் போயும் மொத தடவை ஒரு பொண்ணுகிட்ட தோத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. நம்ம ஹீரோனிக்கு ஹீரோக்கும் முதலையே மோதல்ல இருக்கு. அது எப்போ காதலா ஆகும்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.